அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நம்ம இப்போ எங்கண்ணா இருக்கோம்?
நங்கவள்ளி.
நங்கவள்ளிங்களா? நங்கவள்ளி பார்த்தீங்கன்னா சந்தையில் இருக்கோம்.
சந்தையில்.
ஓகே, நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா?
நம்ம கடையில் என்ன பண்ணி பன்னிக்கறி பேசலை.
பன்னிக்கறி ஸ்பெஷலுங்களாண்ணா?
பேசலை.
எவ்வளோக்குண்ணா பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க? ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க ஒரு கிலோ?
ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ம்
எப்படின்னா ப பன்றி இறைச்சி எப்படிண்ணா இது எப்படி என்ன பண்ணிது? நாட்டு பண்ணியா இல்லை எப்படி என்ன ஏது?
ஏ ஆமாம், நாட்டு பண்ணி தான், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரி, தெரியாம தானே கேட்குறோம்.
ஆமாம், நாட்டு பண்ணி. அப்புறம் அது இல்லாத ஆந்திராவிலேருந்து லோடு வருது.
ஓகே, ஓ அங்கிருந்தே பண்ணுறீங்க.
ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ நம்ம நங்கவள்ளி சந்தைக்கு வரணும்னா எப்படிண்ணா வரணும்? இங்கே வரணும்னா நம்ம கடைக்கு வரணும்னா?
எப்படி இப்போ நான் தாரமத்துலேருந்து வந்தால் சோரம் மேலே பூந்து வரலாம்.
ஓகேண்ணா.
இப்படி மேட்டூர்லேருந்து பூந்து வந்தோம் அப்படின்னா இப்படி குஞ்சாண்டூர் இப்படி பூந்து வரலாம்.
ஓகே ஓகே
மேச்சேரியிலேருந்து வர மாதிரி இருந்தால் குட்டப்பட்டி வரலாம்.
வந்தீங்கன்னா இப்போ ச- சந்தை முன்னாடி என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான்.
ஆமாம்
இங்கே சந்தை முன்னாடி என்ட்ரன்ஸ் உள்ளானதும் நம்ம கடை தான் இருக்கும்.
ஆமாம், இங்கே நம்ம கடை தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கிலோ பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
நானூற்றம்பது ரூபா.
ஓ
கறி இங்கே வந்து எலும்பு வைக்கிறதில்ல, கொழுப்பு வைக்கிறதில்ல, ஈரல் வைக்கிறதில்ல, வெறும் கறி வாறு மட்டும்தான் அந்த மாதிரி போட்டு தருவோம்.
ஓகேண்ணா.